ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனீபியஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹ. எல்லாம் வல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய சொர்ணாம்பிகை அம்பாசமேத வீமீஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும் என்னுடைய உபாசனை தேவதை அன்னை ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. செப்டம்பர் மாதம். இந்த செப்டம்பர் மாதம் முதல்ல கிரக அமைப்புகள், பிளானட்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துப்போம். முக்கியமாக இரண்டு மாற்றங்கள். ஒன்று, செப்டம்பர் 15ஆம் தேதி வரையிலும் சூரியன் சிம்ம வீட்டில் இருக்கிறாரு. அதுக்கப்புறம் புதன் வீடாக இருக்கக்கூடிய கன்னி ராசிக்கு வந்து விடுகிறார். இத்தனை நாளாக உலகமே கஷ்டப்பட்டது அப்படின்னு சொல்லலாம். ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை. காரணம், கன்னியில் இருந்த செவ்வாய். பொதுவாகவே 12 ராசி அன்பர்களுக்கும் ஒரு 2 மாதமாக எதுவுமே கண்ட்ரோலில் இல்லை, அப்படி தான் சொல்லணும். நீங்கள் எவ்வளோ புத்திசாலியாக இருந்து எவ்வளோ சிக்கனமாக இருந்தாலும் அல்லது ரொம்ப கேர்லெஸ்ஸாக இருந்து அதிகமாக செலவு பண்ணாலும், நீங்கள் எப்படி இருந்தாலும் இந்த விரயங்களை அடுத்து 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 வரக்கூடிய செலவுகளை, அந்த எக்ஸ்பென்சஸை உங்களால் கண்ட்ரோல் பண்ணியிருக்கவே முடியாது. கன்னியில் செவ்வாய் தங்கினால் கடலும் வற்றி போகும். கடல் ஏதாவது வற்றி போய் நம்ம பார்க்க முடியுமா? ஆனால் கன்னியில் செவ்வாய் தங்கினால் கடலும் வற்றி போகுமா? அப்போ அந்த அளவுக்கு ட்ரையாக கொண்டு வந்துருமா. இது ஜோதிட சொல். உண்மையிலேயே அந்த வார்த்தை ஆக்டிவேட் ஆச்சு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். உண்மையிலேயே கடந்த 2 மாதங்கள் அந்த செவ்வாய் கன்னியில் இருக்கிறவர்களும் யாராக இருந்தாலும் சேமே 4 நாள் போய் ஹாஸ்பிட்டல் இருந்துட்டு வந்தாருன்னா பார்த்துக்கோங்க. அப்போது அது நிறைய கமாண்ட் இருக்குது, நமக்கு வேணாம். அப்போது யாராக இருந்தாலும் அந்த செவ்வாய் அந்த வேலையை செய்தது. அப்போ இந்த சூழ்நிலை முதல்ல மாறுது. யாராக இருந்தாலும் 12 ராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல செய்தி இந்த மாதத்தில், ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிற வீண் செலவுகள் குறையும்.
செலவுகளை கண்ட்ரோல் இல்லாமல் என்னை மீறி போய்கிட்டு இருக்கு சாமி, என்னால் தடுத்து நிப்பாட்ட முடியலை, எனக்கு நடக்கக்கூடிய செலவுகளை தடுக்க முடியவில்லை. தூங்கி எழுந்தால் ஏதோ ஒரு செலவு வருது, தூங்கி எழுந்தோம்னா என்ன ஃபோன் வருமோ, இன்றைக்கி எந்த பொருள் என்ன வேலை வைக்குமோன்னு தெரியல, ஆஃபீஸ் என்ன நடக்குமோன்னு தெரியல, அல்லது கம்பெனியில் எந்த பொருள் என்ன ஆகுமோன்னு எனக்கு தெரியல, என்ன வேலை வைப்பாங்கன்னு தெரியல, இல்லை எந்த டிரைவர் கால் பண்ணுவான்னு எனக்கு தெரியல சாமி. அப்போ தூங்கி எழுந்தோம்னா அந்த பயம் இருக்குது, இன்றைக்கி என்ன செலவு வரப்போதோ, என்ன கால் வரப்போதோ, என்ன ஃபோன் வரப்போதோன்னு. அந்த மாதிரி வீண் செலவுகள் இருக்குமேயானால், வீண் விரயங்கள் இருக்குமேயானால், அந்த சிறு சிறு விபத்துக்கள் அதெல்லாம் இருக்குமேயானால் அவையெல்லாம் டோட்டலாக சேஞ்ச் ஆக போது. மீண்டும் ஒரு இயல்பு நிலைக்கு வாழ்க்கை திரும்பும். இதுதான் இந்த செப்டம்பர் மாதத்துக்கான ஒரு நல்ல மகிழ்ச்சியான செய்தி. ஃபஸ்ட்டு இந்த செய்தியை மனசில் வாங்கிப்போம். செவ்வாய் மாறிடுறாரு, அதனால் இயல்பு நிலைக்கு நீங்கள் எல்லாம் திரும்பி வந்து விடுவீர்கள். அதே போல் இந்த செவ்வாய் சனி சேர்க்கை, சனியும் செவ்வாயும் சேர்ந்து இருந்த காரணத்தினாலே நிறைய குறிப்பாக குடும்ப பெண்களுக்கு உடல்நிலை ஆரோக்கியம், செவ்வாய் சனி சேர்ந்தாக்கா அதுவும் இந்த கேதுவுடைய தொடர்பு வரும்போது அது ஆப்ரேஷன், சிறு சிறு ஆப்ரேஷன், கட்டினாலே ஒன்று அது கர்ப்பப்பையில் வரக்கூடியதாக இருக்கும், இல்லை செஸ்ட்டு கேன்சராக இருக்கும். அந்த மாதிரி இதேன்னு ஒன்று கட்டி தான், அதான் விஷயம். அப்போ உடல்நிலை ஆரோக்கியங்கள்லாம் நல்லா இம்ப்ரூவ் ஆக போகுது. ஹெல்த் வைஸ் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். சிறு சிறு ஆப்ரேஷன்ஸு, சின்ன சின்ன விபத்துக்கள், கீழே விழுந்துட்டேன், மேலே விழுந்துட்டேன், வண்டியில் போகும்போது இப்படி ஆயிடுச்சு, ஸோ இந்த மாதிரி சிறு சிறு விபத்துக்கள், எலும்பு முறிவுகள் போன்ற இன்ஜுரிஸ் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் கூட சரியாகக்கூடிய காலம். ஸோ ஹெல்த் வைஸ் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். இன்னும் கூட சிங்கிள் லைனில் ஒரு வார்த்தை சொல்கிறேன், தைரியம் சொல்கிறேன். இந்த செப்டம்பர் மாதம் விபத்துக்கள் இருந்து நீங்கள் காப்பாற்றப்படுவீர்கள், விபத்துக்கள் குறையும். ஸோ ரெண்டு சப்ஜெக்ட், ஒன்று மனமகிழ்ச்சி, நிம்மதி, செலவுகள் குறையும். இன்னொன்று ஹெல்த்தில் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் இருக்க போகுது. அதே போல் இந்த textile business, gold business, architect செய்யக்கூடியவர்கள், ஆட்டோ கேடு, பிளானர்ஸு, டிசைனர்ஸு, கலைத்துறை, இவங்க எல்லாருக்குமே கூட ஒரு அற்புதமான கால நேரம். ஏன்னா சுக்கிரன் அற்புதமான இடத்துல உட்காந்துருக்கிறாரு. அதே போல் தியேட்டர்ஸு, மால் சென்டர்ஸு, அப்புறம் திருமண மண்டபங்கள், இதெல்லாம் சுக்கிரனுடைய காரகத்துவம் எங்கெல்லாம் அப்ளை ஆகுமோ இவங்க எல்லாருக்குமே இந்த செப்டம்பர் மாதம் சிறப்பான மாதமாக அமைகிறது. ஸோ இப்படி நம்ம தனித்தனியாக பார்த்துக்கிட்டே போகலாம். வாருங்கள், உங்கள் ராசிக்கு என்ன நடக்க போகுது, உங்களுக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்த்துடலாம். அன்பார்ந்த மீன ராசி அன்பர்களே, செப்டம்பர் மாதம் மீன ராசி அன்பர்களே, செப்டம்பர் மாதம் ராசிநாதன் குரு பகவான் மிதுனத்தை நோக்கிய பயணம். உங்களுக்கெல்லாம் நல்ல நேரம் கைகூடி வருகிறது. மீன ராசிக்கெல்லாம் நல்ல நேரம் நெருங்கி வருகிறது. இன்னும் ஒரு 2-3 மாதம் போச்சுன்னா அக்டோபர் எண்டு நவம்பர் மாதத்துலேருந்து மீன ராசியை கையிலே பிடிக்க முடியாது, ஜாலியாக இருப்பாங்க. இப்போ ஏதோ நீங்கள் கஷ்டப்படுறீங்க, ஆமாம் சாமி நீங்கள் இப்படி தான் சொல்வீங்க, நாங்கள் படுற கஷ்டம் எங்களுக்கு தான் தெரியும், ஒன்றுமே இல்லாமல் உட்காந்துட்ருக்கோம். இதெல்லாம் மீனராசி என்பவர்கள் சொல்லக்கூடியது தான். பெரிய பணக்காரங்களாக இருந்தாலும் சரி தான், தொழிலதிபர்களாக இருந்தாலும், பிஸ்னஸ்மேனாக இருந்தாலும், ஐடி பீப்புளாக இருந்தாலும், மிடில் கிளாஸாக இருந்தாலும், அல்லது பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, கடைகள் வச்சு நடத்தக்கூடியவங்க எல்லாருமே மீனராசி என்ன, ஆமாம் சாமி நீங்கள் நல்லா இருக்கும் நல்லா இருக்குன்னு சொல்லிங்க, நாங்கள் தான் கஷ்டப்படுறோம். இப்போ நீங்கள் கஷ்டப்படுற மாதிரி தெரியும். ஒரு 2 மாதம் போச்சுன்னா இது செப்டம்பரா அக்டோபர், ஒரு மாதம் போச்சுனாலே செப்டம்பர் அக்டோபர் போச்சுனாலே போகிறோம். நவம்பர் மாதத்துலேருந்து நீங்கள் சூப்பர். ஏங்க நான் அடித்து சொல்கிறேன், இன்னும் 2 மாதத்தில் மீனராசி என்பவருடைய கஷ்டங்கள் காணாமல் போகும். அப்போது இந்த செப்டம்பர் மாதம் முதல் நல்ல நேரம் உங்களை நெருங்கி வந்து கொண்டிருக்குது. ட்ரெயின் புறப்பட்டுடுச்சு, உங்கள்கிட்ட வந்து சேர்றதுக்கு 2 மாதம் ஆகும், அவ்வளோதான். ட்ரெயின் வந்துட்டுனா உங்களுக்கான குட்ஸ் எல்லாம் வந்துடும். அதில் நீங்கள் என்னெல்லாம் கேட்டிருக்கீங்களோ, பணம் எங்கன்னா எதாவது கேட்டிங்கன்னா கூட வந்திருக்கும், அதில் பண்டலில் வந்திருக்கும். நல்ல நேரம் நெருங்குகிறது. மீனராசி என்பர்களே, இந்த செப்டம்பர் மாதத்தை பொறுத்தவரையில் ராசிக்கு 7ல் இருந்த செவ்வாய், 2, 9 கூடிய செவ்வாய் இப்போ எங்கே இருக்காருங்க? 8ஆம் இடத்தில் மறைவு. அதே சமயம் 6ஆம் இடத்த அதிபதி 7ஆம் இடத்துக்கு வருகிறார் சுக்கிரன். கிரக அமைப்புகள் எல்லாம் மீனராசிக்கு அவ்வளவு சிறப்பாக உள்ளது. காலமும் நேரமும் கை கொடுக்கின்றது. இந்த செப்டம்பர் மாதத்தை பொறுத்தவரையில் மீனராசி அன்பர்களே, வரவு செலவுகள் அதிகரிக்கும், வருமானங்கள் அதிகரிக்கும், டிரான்சாக்ஷன்ஸ் நல்ல முறையில் இருக்க போது கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் குறையும். நீங்கள் எந்த மாதிரியான தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், ஷேர் மார்க்கெட்டாக இருக்கலாம், ஸ்டாக் மார்க்கெட்டாக இருக்கலாம். என்ன share market, textile business, gold business, wholesale market, பெரிய பெரிய மில்லுங்க வச்சு நடத்தக்கூடிய ஒரு காட்டன் மில்லாக இருக்கலாம், ஆயில் மில்லாக இருக்கலாம், ரைஸ் மில்லாக இருக்கலாம், பண்ணைகள், கோழி பண்ணைகள் அல்லது கால்நடை பண்ணைகள், அதே போல் பெரிய விவசாய தோட்டங்கள் வச்சு பெரிய அளவில் விவசாயம் பண்ணக்கூடியவங்க, எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணக்கூடியவங்க, தென்னந்தோப்புகள்லாம் வச்சு நடத்தக்கூடியவங்க, விவசாய பெருமக்கள், பேங்க்கு செக்டர்ஸ், ப்ரைவேட் பேங்காக இருக்கலாம், கவர்மெண்ட் பேங்காக இருக்கலாம், அது சார்ந்த ஜாபாக இருக்கலாம், பேங்க் செக்டர்ஸில் வச்சு நடத்தக்கூடியவர்கள், ஃபைனான்ஸ் பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள், அடகு கடை வச்சு நடத்தக்கூடியவங்க, சுக்கிரனுடைய காரகத்துவம் திருமண மண்டபங்கள், கலைத்துறையை சார்ந்தவர்கள், சினிமா துறையை சார்ந்தவர்கள், ஐடி ஃபீல்டில் இருக்கக்கூடியவர்கள், புதன் சுக்கிரன் IT field, start up business பண்ணக்கூடியவங்க, ஐடி பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள், அதே போல் ஷோரூம்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, 4 wheel showroom, 2 wheeler showroom, showrooms வச்சு நடத்தக்கூடியவங்க, பேக்கிங் இண்டஸ்ட்ரி, மேனுஃபேக்சரிங் யூனிட்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள், பெரிய பெரிய கம்பெனிஸ், ஃபேக்ட்ரிஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள், தொழில் அமைப்புகள், garments, auditors, advocates, doctors, pharma industry, insurance industry, own business இன்சூரன்ஸ்லாம் own business, வாயால் பிழைக்கக்கூடியது, pharma industry, medical industry, lab, hospitals வச்சு நடத்தக்கூடியவர்கள், ஸ்கூல், காலேஜஸ், எஜுகேஷன் செக்டர்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள், மெடிக்கல்ஸு. அப்போது இந்த மாதிரி நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், பில்டராக இருக்கலாம், ரியல் எஸ்டேட்டாக இருக்கலாம், கன்ஸ்ட்ரக்ஷனாக இருக்கலாம், road contract, building contract, promoters, குவாரிகள், க்ரஷர்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள், சினிமா துறையை சார்ந்தவர்கள், மீடியா துறையை சார்ந்தவர்கள், சேட்டலைட் சேனல்ஸு, ஸ்பிரிச்சுவல் சேனல்ஸு. அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில்துறையை பொறுத்தவரையில், பிஸ்னஸை பொறுத்தவரையில் கவலை வேண்டாம். மீன ராசி அன்பர்களே, தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும்.
தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். வரவு செலவுகள் அதிகரிக்கும். பிஸ்னஸில் உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் குறையும். எனக்கு இவ்வளோ கடன் இருக்கு சாமி, கவலைப்படாதீங்க, அதுக்கெல்லாம் பரிகாரங்கள் உண்டு சார். எல்லா பிரச்சனைக்கும் நம்ம ரிஷிகள் பரிகாரங்கள் சொல்லியிருக்கிறாங்க. அந்த பரிகாரங்கள் எல்லாம் உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் ஒளிந்திருக்கு, ரகசியமாக இருக்குது. அதை பர்ஃபெக்டாக கரெக்டாக கண்டுபிடிக்கிற ஒரு குரு உங்களுக்கு கிடைக்கணும். அந்த குருவை நீங்கள் பதம் பற்ற வேண்டும், கட்டியமாக பிடிச்சிக்கணும். அப்போது நிச்சயமாக இந்த தொழில் அமைப்புகள் சிறப்பாக இருக்கும். அதற்கான வழிபாடுகள் சரியாக செய்வீர்களேயானால் மகிழ்ச்சியான எதிர்காலம் உண்டு. அதே போலத்தான் வேலை வாய்ப்புகள் சிறப்பானதாக இருக்கும். உள்நாட்டு வேலை, வெளிநாட்டு வேலை, கவர்மெண்ட் ஜாபு, ப்ரைவேட் ஜாபு, வேலை செய்கிற இடத்துல வரக்கூடிய பிரச்சனை, மேலதிகாரிகளுடைய தொந்தரவுகள், கூட வேலை செய்கிறவங்க அவங்களுடைய கலகம், அல்ல ஆண் பெண் அதில் வரக்கூடிய திருஷ்டிகள், போட்டி பொறாமைகள், பதவி போட்டிகள், வேலை செய்கிற இடத்துல வரக்கூடிய செய்யாத குற்றங்களுக்கான தண்டனைகள், என்கொயரிகள், துறை ரீதியான நடவடிக்கைகள். அப்போது வேலையில் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம். மீன ராசி அன்பர்களே, வேலை சிறப்பானதாக இருக்கும். வேலையில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். நிம்மதியான நிலையான உத்தியோகம், ஸ்திரமான உத்தியோகம். வேலை போயிடுமோங்கிற பயம் நீங்கும். அப்படி உண்மையிலே உங்களுக்கு வேலை போயிடுமோன்னு பயம் இருக்கா? அதுக்கும் வழிபாடுகள் கை கொடுக்கும், பரிகாரங்கள் கை கொடுக்கும். அதெல்லாம் பரிகாரங்கள் இருக்குது, வேலையை காப்பாற்றிக்கலாம். பரிகாரங்கள் கை கொடுக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி, குடும்பத்தில் மங்கள செய்திகள், திருமணங்கள், ஒரு 60ஆம் கல்யாணம், 70ஆம் கல்யாணம், 80ஆம் கல்யாணம், குடும்பத்தில் மகிழ்ச்சி போன்ற நல்ல சுப நிகழ்ச்சிகள் நடைபெறக்கூடிய மாதம். திருமண யோகங்கள் கைகூடும். முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், தடைப்பட்ட திருமணம், தள்ளிப்போன திருமணங்கள், திருமண யோகங்கள் கைகூடும். ஸோ நிறைய விஷயங்கள் நம்ம பேசிகிட்டே போகலாம். உங்களுக்கு என்ன நடக்கணும், உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிறத சொல்லுங்கள். அதற்கான பரிகாரங்களை கண்டுபிடிப்போம். நல்லதே நடக்கட்டும். ஜெய் வாராகி.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.